Hello friends, welcome to our channel. சரிங்களா? சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம முக்கியமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ மார்ச் இருபத்தி ஒன்று, சரிங்களா? ஸோ மார்ச் இருபத்தி ஒன்று நாள் என்ன டே? இன்டர்நேஷ்னல் ஃபாரஸ்ட் டே. சரிங்களா? ஸோ இன்டர்நேஷ்னல் ஃபாரஸ்ட் டேன்னு அப்படியே ஜஸ்ட்டு படிச்சுட்டு மட்டும் போயிடக்கூடாது, இதோட தீம் என்னென்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தீம் தெரிஞ்சுக்கணும், இன்னொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான தீமும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? சரிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தீம் என்ன அப்படின்னா, forest and innovation new solutions for better world. சரிங்களா? ஸோ இதுதான் என்னது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தீம். சரிங்களா? சரிங்க, அடுத்து நம்ம அப்படியே என்ன சொல்ல என்ன ஸோ மார்ச் இருபத்தொன்று ஃபாரஸ்ட் டே இதுக்கான தீம் இதுதான் அப்படின்ட்டு படிச்சுட்டு போயிடக்கூடாது. சரிங்களா? இதை நம்ம சப்ஜெக்ட்டுக்கும் கொண்டு போகணும். சரிங்களா? So T N P S C, U P S C, S S C, R R B அந்த மாதிரி சப்ஜெக்ட் ரிலேட்டடாகவும் கொண்டு போகிறாங்கன்னு பார்த்தா, ஸோ ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட்னாலே நமக்கு எதில் வரும்? ஸோ ஜாக்ரஃபியில் வரும். சரிங்களா? ஸோ ஃபாரஸ்ட்னாலே நம்மளுக்கு ஜாக்ரஃபியில் வரும். ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் கொஞ்சம் பார்ப்போம். சரிங்களா? சரிங்க, அடுத்து இந்த ஃபாரஸ்ட் டேவை எப்போ எப்போலேருந்து இவங்க வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஸோ நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் இருபத்தெட்டு இருபத்தி எட்டாம் தேதி அறிவிச்சிட்டாங்க. இந்த மாதிரி இருபத்தி ஒன்று மார்ச்சா நம்ம வந்து இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் ஃபாரஸ்ட்டு கொண்டாடலாம் அப்படின்னு எப்போ சொல்லிட்டாங்க? ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து சொல்லிட்டாங்க. ஏன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் சொன்னாங்கன்னா, ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்று தான் என்னது சர்வதேச காடுகள் ஆண்டு. சரிங்களா? ஸோ சர்வதேச காடுகள் ஆண்டு எப்போ? ரெண்டாயிரத்தி பதினொன்று. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்க, அப்போ தீம் வந்து என்னென்னு பார்த்துட்டோம். So forest and innovation new solutions for better world. சரிங்களா? ஸோ இதான் என்னது twenty one March international day of ஃபாரஸ்டோட முக்கியமான தீம். சரிங்க, இப்போ நம்ம சப்ஜெக்ட்டுக்குள்ளே வரும். சரிங்களா? ஸோ காடுகள் ஸோ காடுகள் நிறையா வகை இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன என்ன காடுகள் இருக்குன்னா, ஸோ வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள். சரிங்களா? ஃபஸ்ட் என்ன இருக்குங்க? ஸோ வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள். சரிங்களா? ஸோ வெப்பமண்டல பசுமை மாறா காடுகள். சரிங்களா? ஸோ இதோட மழைப்பொழிவு இரநூறு சென்டிமீட்டர். சரிங்களா? ஸோ இந்த காடுகள் வளர் வளர்வதற்கு ஸோ மழைப்பொழிவு இரநூறு சென்டிமீட்டர். ஸோ டெம்பரேச்சர் வெப்பநிலை இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ். அடுத்து ஈரப்பதம் ஹியூமிடிட்டி வந்து எழுபது பர்சன்டேஜுக்கும் அதிகமாக இருக்கணும். சரிங்களா? ஸோ ஈரப்பதம் வந்து எழுபது பர்சன்டேஜுக்கும் அதிகமாக இருக்கணும். இது எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா, மேற்கு தொடர்ச்சி மலை, அந்தமான் நிக்கோபார் தீவுகள். ஸோ இங்கே எல்லாத்துலேயுமே எது இருக்குது? ஸோ வெப்பமண்டல பசுமை மரக்காடுகள் இருக்குது. சரிங்களா? இங்கே விளையக்கூடிய தாவரங்கள் என்னென்ன அப்படின்னா, ஸோ ரப்பரு ரப்பர் மகாகனி. சரிங்களா? ஸோ மகாகனி இல்லாட்டி மஹோகனின்னு சொல்லுவாங்க. ஸோ ரப்பர், மஹோகனி, அடுத்து கருங்காலி, ரோஸ்வுட்டு, மூங்கில், சின்கோனா. சரிங்களா? ஸோ சின்கோனா இதெல்லாமே எங்கே தான் வரும்? ஸோ வெப்பமண்டல பசுமை மரக்காடுகள் நம்மளுக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். சரிங்களா? சரிங்க, அடுத்த காடுகள் சரி, அடுத்து வந்து வெப்பமண்டல இலையுதிர் காடுகள். ஸோ ரெண்டாவது வந்து என்னது? ஸோ வெப்பமண்டல இலையுதிர் காடுகள். சரிங்களா? ஸோ வெப்பமண்டல இலையுதிர் காடுகள், இதுக்கு இன்னொரு பேர் பருவக்காடுகள் ஒரு பேர் இருக்குது. சரிங்களா? ஸோ பருவக்காடுகள் என்று அழைக்கப்படுவது வெப்பமண்டல இலையுதிர் காடுகள். சரிங்களா? இது எந்தெந்த பருவத்திலலாம் இலையை உதிர்த்து விடும்னா ஸோ வசந்த காலத்துலேயும் கோடை காலத்துலேயும். சரிங்களா? ஸோ வசந்த காலத்துலேயும் கோடை காலத்துலேயும் தான் என்ன பண்ணும்? ஸோ இலைகளை உதிர்த்து விடும். சராசரி மழைப்பொழிவு வந்து நூறுலேருந்து இரநூறு சென்டிமீட்டர். சரிங்களா? ஸோ வெப்பநிலை இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ், ஈரப்பதம் வந்து அறுபதுலேருந்து எழுபது சென்டிமீட்டர், ஸோ எழுபது பர்சன்டேஜ். சரிங்களா? ஸோ அறுபதுலேருந்து எழுபது பர்சன்டேஜ் தான் ஈரப்பதம். சரி, இது எங்கெங்கெல்லாம் பரவி இருக்குது அப்படின்னா ஹிமாலயா, சென்ட்ரல் இந்தியா, தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா. சரிங்களா? ஸோ அதாவது ஹிமாலயா, சென்ட்ரல் மத்திய இந்தியா, தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளாலாம் இது வந்து பரவி இருக்குது. பிளான்ட்ஸு இங்கே உருவாகக்கூடிய தாவரங்கள் என்னென்னு பார்த்தோம்னா ஸோ தேக்கு, சால், சந்தனம், ரோஸ்வுட், மூங்கில், ஆம்லா. சரிங்களா? ஸோ ஆம்லா. ஸோ இது எல்லாமே எங்கே எங்கே எந்த மலை எந்த காடுகள்? ஸோ வெப்பமண்டல இலையுதிர் காடுகள். சரிங்களா? சரி, அடுத்த காடுகள் என்ன இருக்குது அப்படின்னா வெப்பமண்டல உலர்காடுகள். சரிங்களா? ஸோ வெப்பமண்டல வெப்பமண்டல உலர்காடுகள். சரிங்களா? இதுக்கு சராசரி மழைப்பொழிவு வந்து ஐம்பதுலேருந்து நூறு சென்டிமீட்டர். சரிங்களா? ஸோ ஐம்பதுலேருந்து நூறு சென்டிமீட்டர். இது வந்து ஹையஸ்ட்டு டெம்பரேச்சர் இதுக்கு அதிகமாக தேவைப்படும். ஆனால் குறைந்தபட்ச ஈரப்பதம் தான் தேவை. சரிங்களா? ஸோ டெம்பரேச்சர் அதிகம், ஆனால் ஈரப்பதம் கம்மியாக தான் வேணும். இது எங்கெங்கெல்லாம் பரவி இருக்குது அப்படின்னா ராஜஸ்தான், ஹரியானா, யூபி, கர தமிழ்நாடு. சரிங்களா? இங்கே விளையக்கூடிய தாவரங்கள் என்னென்னா ஸோ பனியன், மூங்கில், அடுத்து பாபுல். சரிங்களா? ஸோ பாபுல், அடுத்து அமல்டாஸ் அமல்டாஸ். ஸோ இதெல்லாமே இங்கே வெப்பமண்டல உலர்காடுகள். சரிங்க. அடுத்து அடுத்து முக்கியமான தாவரம். சரிங்களா? ஸோ அடுத்து முக்கியமானது பாலைவன தாவரங்கள். சரிங்களா? ஸோ பாலைவன தாவரங்கள், இதுக்கு இன்னொரு பேர் வெப்பமண்டல முள்காடுகள் பேர். சரிங்களா? ஸோ வெப்பமண்டல முள்காடுகள்னு ஒரு பேர் இருக்குது. இங்கே மழைப்பொழிவு வந்து ஐம்பது சென்டிமீட்டருக்கும் குறைவு. சரிங்களா? ஸோ இங்கே மழைப்பொழிவு ஐம்பது சென்டிமீட்டருக்கும் குறைவு. இங்கே தான் வறண்ட காலநிலை நிலைமை. சரிங்களா? ஸோ இங்கே வந்து வறண்ட காலநிலை தான் எப்போதுமே இருக்கும். அதே மாதிரி இங்கே இருக்க இங்கே இருக்கக்கூடிய ஜீரோ ஃபைட்ஸ். சரிங்களா? So zero phytes so zero ஃபைட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு தாவரங்கள், அதாவது சொந்த ஈரப்பதத்தை பாதுகாக்கும் முறைகளை கொண்டுள்ளது. அதாவது இந்த தாவரம் என்ன பண்ணுமா, ஸோ ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கிற, அதிகமான நேரம் தக்க வச்சுக்கிற ஒரு முறைகளை கொண்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? இதானது ஸோ பாலைவன தாவரங்கள்.
சரிங்க, அடுத்து என்ன இருக்குன்னா ஸோ மலைக்காடுகள் இருக்குது. சரிங்களா? ஸோ மலைக்காடுகள் மலைக்காடுகளை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று கிழக்கு இமயமலையில் இருக்கக்கூடியது, இன்னொன்று மேற்கு இமயமலையில் இருக்கக்கூடியது. சரிங்களா? ஸோ கிழக்கு இமயமலையில் இருக்கக்கூடியது, மேற்கு இமயமலையில் இருக்கக்கூடியது. சரிங்களா? கிழக்கு இமயமலையில் இருக்கக்கூடியது ஸோ ஆயிரத்தி இரநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டர். சரிங்களா? ஸோ ஆயிரத்தி இரநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டர் வரை வளரக்கூடியது. முக்கியமாக இந்த கிழக்கு இமயமலையில் இருக்கக்கூடிய மலைக்காடுகள் என்னென்னு சொல்லுவாங்கன்னா எவர் கிரீன் வகை மரங்கள். ஸோ எவர் கிரீன் வகை மரங்கள்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிள் என்னென்னா ஸோ ஓக். சரிங்களா? ஸோ எக்ஸாம்பிள் வந்து ஓக்கு, பிர்ச்சு, பீர், பைன். சரிங்களா? ஸோ பைன் இதெல்லாமே இங்கே கிழக்கு இமயமலையில் வரக்கூடிய அந்த மலைக்காடுகள். அடுத்து மேற்கு இமயமலையில் வரக்கூடிய மர ம மலைக்காடுகளில் இதோட சராசரி மழைப்பொழிவு ஸோ நூறுலேருந்து இரநூறு சென்டிமீட்டர், உயரம் வந்து மூவாயிரம் மீட்டர். சரிங்களா? இது எங்கெங்கே இருக்குன்னா so Jammu and Kashmir, Uttarakhand, H P. சரிங்களா? ஸோ ஹெச்பினா ஹிமாச்சல் பிரதேசத்தில் தான் இருக்குது. சரிங்க, இது வந்து கிட்டத்தட்ட பிளான்ஸ் வந்து அதாவது நைன் ஹண்ட்ரட் மீட்டர் வர உள் இருக்கக்கூடிய பிளான்ஸு எங்கே, அதாவது இந்த மலைக்காடுகள். ஸோ மேற்கு இமயமலையில் இருக்கக்கூடிய மலைக்காடுகளில் தொள்ளாயிரம் மீட்டர் வரை வளரக்கூடிய மரங்கள். சரிங்களா? ஸோ தொள்ளாயிரம் மீட்டர் வரை வளரக்கூடிய மரங்கள் என்னென்னா சால் ஜி சால் ஜூஜூபே. சரிங்களா? இல்லாட்டி ஜுஜூபேன்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி ஜூஜூபேன்னு சொல்லுவாங்க. அடுத்து ஜாமுன் ஜாமுன். ஸோ இது மூணுமே தொள்ளாயிரம் மீட்டர் தான் வளரக்கூடியது. ஆனால் எங்கே? மேற்கு இமயமலையில் மலைக்காடுகளில். ஆனால் அடுத்து சரிங்க, அடுத்து ஆயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் மீட்டர் வரை வளரக்கூடிய மரங்கள் என்னென்னா தேவதாரு தேவதாரு நீல பைன், பிர்ச்சு, பாபிலர் பாபிலர். சரிங்களா? ஸோ பாபிலர். சரிங்க, அடுத்து முக்கியமான காடுகள் அதே மலைக்காடுகளில் ஆல்ஃபைன்கிற காடு. ஸோ மலைக்காடுகளில் ஆல்ஃபைன். சரிங்களா? ஸோ மலைக்காடுகளில் ஆல்ஃபைன் இது வந்து ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டருக்கு மேலே வளரக்கூடியது. சரிங்களா? இதுதான் ஊசி ஊசி இலை உள்ள மரங்கள் வகை. எதுனா அந்த ஆல்ஃபைன் காடுகள் தான் ஊசி இலை உள்ள மரங்கள் வகைன்னு சொல்லுவாங்க. அடுத்து இங்கே இருக்கக்கூடிய காடுகள் என்னென்னா ஸோ ஓக்கு, பிர்ச்சு, சில்வர் பீரு. சரிங்களா? So silver fir, pine, juniper. சரிங்களா? ஸோ ஜூனிஃபர் இதெல்லாமே இங்கே இருக்கக்கூடியது. ஸோ மலைக்காடுகள், அதாவது ஆல்ஃபைன் காடுகள். சரிங்க, அடுத்து முக்கியமான காடுகள் என்னென்னா அலை காடுகள். சரிங்களா? ஸோ அலை காடுகள். சரிங்க, அந்த அலைக்காடுகள்னால் இதுக்கு இன்னொரு பேர் சதுப்பு நில காடுகள்னு சொல்லுவாங்க. சதுப்பு நில காடுகள். ஸோ தமிழ்நாட்டில் பிச்சாவரம். சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டில் பிச்சாவரம். இந்தியாவிலும் கேட்டோம்னா ஸோ மேற்கு வங்காளம். ஸோ சுந்தர்பன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மேற்கு வங்காளம். இது எங்கெங்கே அதிகமாக வளரும்னா டெல்டா, முகத்துவாரம், சிற்றோடை. சரிங்களா? ஸோ டெல்டாலையும் முகத்துவாரத்துலேயும் சிற்றோடையிலையும் தான் அதிகமாக வளரக்கூடியது. முக்கியமாக கங்கா பிரம்மபுத்திரா டெல்டா. ஸோ அதிகமாக இருக்கிறது எங்கன்னா ஸோ கங்கா பிரம்மபுத்திரா டெல்டா, அதுதான் எங்கே இது மேற்கு வங்காளம். சரிங்களா? அதே மாதிரி மிகப்பெரிய டைடல் காடு.
சரிங்களா? ஸோ டைடல் டைடல் காடு. ஸோ மிகப்பெரிய டைடல் காடு எங்கே இருக்குன்னா இங்கே தான் இருக்குது. அடுத்து இதில் முக்கியமாக ஹேலோஃபைட்டுகள், அது வந்து உப்பு நீரில் கூட வளரக்கூடிய தாவரம்னு சொல்கிறாங்க, ஹேலோஃபைட்டுகள். சரிங்களா? சரிங்க. அடுத்து